அண்மை செய்தி, ரஷ்யா மாஸ்கோ விமான நிலையத்தில் நள்ளிரவில் ட்ரோன் தாக்குதலால் விமான சேவை சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, இந்த ட்ரோன் தாக்குதல் எதன் காரணமாக நடைபெற்றது? இது குறித்தான முழு விவரம் என்ன? மாஸ்கோவில் ட்ரோன் தாக்குதல் காரணமாக வானில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கனிமொழி சென்ற விமானம் வானிலேயே வட்டமடித்த இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர். முதல் நாடாக ரஷ்யா சென்றுள்ள எம்பிகள் குழு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறது. இந்த சூழலில் கனிமொழி எம்பி சென்ற விமானம் வானிலேயே வட்டமடித்தது. மாஸ்கோ விமான நிலையத்தில் ட்ரோன் தாக்குதல் காரணமாக கனிமொழி சென்ற விமானமானது வானிலேயே வட்டமடித்தது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்கலாம். செலினா, கூடுதல் விவரம்.
பஹல்காம் தாக்குதலில் பதிலடி கொடுக்கும் விதமாக கடந்த மே 7ஆம் தேதி குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு இந்திய ராணுவம் என்பது தாக்குதல் என்பது நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்து என்று பெயரிடப்பட்டிருந்தது. இதற்கிடையே பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் மேற்கொள்ளப்பட்டிருந்த ஆபரேஷன் சிந்து தாக்குதல் குறித்து வெளிநாடுகளுக்கு விவரிக்கும் வகையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழு தலைவராக திமுக துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி ஒரு மத்திய அரசு என்பது அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு என்பது நேற்று ரஷ்யாவுக்கு புறப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில்தான் நள்ளிரவில் மாஸ்கோ விமான நிலையத்தில் ட்ரோன்கள் ஏவப்பட்ட தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. இதனால் சில நேரம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான சேவைகள் என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும், கனிமொழி சென்ற விமானம் தரை இறங்க முடியாமல் வானிலேயே வட்டமடித்திருந்ததாகவும், பின்னர் நீண்ட நேரத்திற்கு பிறகாக பத்திரமாக தரை இறங்கியது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு மாஸ்கோவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு சென்று அடைந்ததாகவும், அந்த குழு அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் இன்று மாஸ்கோவில் ஆலோசனை நடத்த இருப்பதாகவும், தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் கனிமொழி தலைமையிலான குழு என்பது பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.